சென்னை, மார்ச் 9, 2025. தினத்தந்தி செய்திகள். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறி விட்டது. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிவிட்டது. 2026ஆம் ஆண்டில் தி.மு.க. அரசை எல்லோரும் சேர்ந்து மாற்றுவோம். மகளிர் தினத்தில் விஜய் வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய தி.மு.க. அரசை நாம் எல்லோரும் சேர்ந்து மாற்றுவோம் என்று மகளிர் தின வாழ்த்து வீடியோவில் விஜய் கூறியுள்ளார். ஏமாற்றுகிறார்கள். மகளிர் தினத்தை ஒட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அதில் அவர் பேசியிருப்பதாவது: எல்லோருக்கும் வணக்கம். மகளிர் தினம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழி, உங்கள் அத்தனை பேருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லாமல் இருக்க முடியாது. அனைவருக்கும் எனது மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம்தானே? பாதுகாப்பாக இருக்கும்போது தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாத போது சந்தோஷம் இருக்காது தானே? அப்படி நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. என்ன செய்ய, நீங்கள் நான் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த தி.மு.க. அரசை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க இப்படி நம்மை ஏமாற்றுவார்கள் என்று இப்போது தானே தெரிகிறது. தி.மு.க. அரசை மாற்றுவோம். எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள், நான் எல்லோரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லோரும் சேர்ந்து பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய தி.மு.க. அரசை மாற்றுவோம். அதற்கு மகளிர் தினத்தில் நாம் எல்லோரும் சேர்ந்து உறுதி ஏற்போம். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்கிறேன், எல்லா சூழலிலும் உங்களுடன் ஒரு மகனாக, அண்ணனாக, தம்பியாக, தோழனாக நான் உங்களோடு நிற்பேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். விஜய் வெளியிட்ட இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பலரால் ஷேர் செய்யப்பட்டு வைரல் ஆனது. மீனவர்களுடன் விஜய். மீனவர்கள் பிரச்சனையில் நிரந்தர தீர்வு காணவும், இலங்கை கடற்படையினரை கண்டித்தும், மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மீனவர்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் கடலூரில் நடக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் மீனவர்களை திரட்டி அவர்களுடன் விஜய் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார். அடுத்த வாரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டு இருக்கிறது. இதற்காக முறையாக போலீஸ் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட உள்ளது. மீனவர்களுடன் விஜய் இணைந்து நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவும் அமைக்கப்பட உள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் விஜயுடன் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கிறார்கள்.